அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு 12ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால Mannar மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய 29வது வீட்டுடைய திறப்பு விழா மாஷா அல்லாஹ் இன்றைக்கு அசரை தொழுகை தொடர்ந்து மாஷா அல்லாஹ் இங்கு பள்ளியில் கடமை புரியக்கூடிய பேஷிமாம் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அதே போல நிர்வாகத்திலிருந்தும் தலைவர் வந்திருக்கிறாங்க. அதே போல இன்னும் சகோதரர்களும் இங்கு வந்திருக்கிறாங்க, தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய திறப்பு விழா தற்போது நடைபெற போகின்றது. இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் நாங்கள் துஆ செய்து கொள்வோம். போமா.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தது மாஷா அல்லாஹ் இதில் 2 காம்ராக்கள் கட்டப்பட்டது. அதில் இரண்டாவது எங்களோட பள்ளி தலைவர் ஹசரத் அவங்களும் இந்த காம்ராவை திறந்து வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صدقة السر تطفئ غضب الرب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். வல்ல இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய திருநாமத்தை கொண்டு இந்நிகழ்வை ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வந்திருக்கக்கூடிய கௌரவத்துக்குரிய அல்ஹாஜ் அசீம்தீன் அவர்களையும், அதே போன்று பள்ளி நிர்வாக தலைவர், அதே போன்று நிர்வாகத்தினர், ஊர் மக்கள் அனைவர்களையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இன்றைய தினம் ஜும்மாவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு நேரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் எப்படிப்பட்ட சந்தர்ப்பம் என்றால், ஒரு ஏழை குடும்பம், அதாவது உண்மையிலே வாழ்வதற்கு கஷ்டமான ஒரு இடம், ஒரு ஓலை குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், கணவன் மனைவி ஆகிய அனைவரும் ஒரு ஓலை குடிசையிலே தங்கியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையிலே இருந்த ஒரு குடும்பத்தினருக்கு மிக முக்கியமான ஒரு உதவி இந்த இரண்டு காம்பராக்களும் கிடைத்தது. மிகவும் சந்தோஷமான ஒன்றாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அன்புக்குரியவர்களே, அதாவது இந்த வீடு என்பது இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வீட்டில் இருந்துதான் ஒவ்வொரு தாய்களும், அதே போன்று குர்ஆன் ஓதக்கூடியவர்கள், மார்க்க கல்வியை படிக்கக்கூடியவர்கள், உலக கல்வியை படிக்கக்கூடியவர்கள், அனைத்து உதவிகளும் செய்யக்கூடியவர்கள் இந்த வீட்டிலிருந்து தான் இன்ஷா அல்லாஹ் உருவாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதாவது இந்த வீடு என்பது மிக முக்கியமான ஒரு பெருமதியான ஒன்றாக அந்த குடும்பத்தினர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடு கிடைக்க மிகவும் மிக உதவியாக இருந்தவர் தான் அல்ஹாஜ் அசீமுத்தீன் அவர்கள். ஜசாக்குமுல்லா ஹைரல் ஜசா. உண்மையிலே இன்றைய தினம் 2025 9ஆம் மாதம் 12ஆம் திகதி பல வீடுகள் திறக்கப்பட்ட போதிலும் 29வது வீட்டு திட்டம் Nation Relief Foundation மூலம் 29வது வீட்டு திட்டம் இன்றைய தினம் எமது கிராமத்தில் திறக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் எவ்வாறென்றால், ஒரு சதக்கா, அது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, சதக்கத்து சிர், அதாவது மறைமுகமாக கொடுக்கக்கூடிய சதக்கா அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு காம்ராக்களும் கிடைத்ததற்கு பலர்கள் பல உதவிகள் செய்திருக்கலாம். அது சிறிய தொகையாக இருக்கலாம், அல்லது பெரிய தொகையாக இருக்கலாம், அல்லது கல்லாக இருக்கலாம், அதே போன்று பொருளாக இருக்கலாம், அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். பலர்கள் பல உதவிகளை செய்திருந்தார்கள். இதற்கு மிக முக்கியமான ஒரு நபர் தான் அல்ஹாஜ் அசீமுத்தீன் அவர்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பல பரக்கத்துகளை, பல அபிவிருத்தி அல்லாஹ் தாலா செய்ய வேண்டும். அதே போன்று இந்த வீட்டுக்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தாலா கோடான கோடிக்கணக்கான நன்மைகளை அள்ளி கொடுக்க வேண்டும். சதக்கத்து சிர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்தால் அனைத்து அமல்களும் முடிவு பெற்றுவிடும், ஆனால் மூன்றே மூன்று காரியத்தை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதிலே ஒன்றுதான் இல்முன் யுன்தஃபு பிஹி, ஒரு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒரு கல்வி. இரண்டாவது விடயம்தான் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, ஒரு பெற்றோருக்காக வேண்டி துஆ பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகள். இது மிக முக்கியமான இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம்தான் சதக்கத்துன் ஜாரியா, அதாவது நிரந்தரமான சதக்கா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு காம்ராக்களும் என்பது நிரந்தரமான ஒரு சதக்கா, அவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேக ஆரோக்கியத்தையும் வழங்குவானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், தற்போது நாங்கள் ஒரு சிறந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த வீட்டு திட்டத்திற்காக வேண்டி உதவி செய்வதற்காக வேண்டி மிக முக்கிய காரணமாக இருந்த எங்களுடைய அல்ஹாஜ் அசீமுத்தீன் அவர்களுக்கும், அதே போன்று நேஷனல் ரிலீஃப் ஃபவுண்டேஷனுக்கும், அதே போன்று இதற்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அத்தனை நபர்களுக்கும் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அல்லாஹ் நீ இவ்வுலகிலும் மறு உலகிலும் நீண்ட ஆயுளையும் அதே போன்று கோடான கோடிக்கணக்கான நன்மைகளை வழங்கி அருள்வாயாக. வஸல்லல்லாஹு அலா சய்யதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட பெரிய கிருபை Nation Relief Foundation மூலமாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஏராளமான இடங்கள்ல நோய்வாய்ப்பட்டவங்க, ரொம்ப கஷ்டத்தில் வீடுகள் இல்லாமல், டாய்லெட் இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள் ஏராளம் சகோதரர்களே. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் Mannar மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சகோதரர், இரண்டு புள்ளகள் பேச இயலாத, காது கேட்க இயலாத புள்ளகள், இப்படிப்பட்ட இடத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த வீட்டை அமைச்சு கொடுக்கறதுக்கு அல்லாஹு தாலாட பெரிய கிருபை. இதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்திருக்கிறான் சகோதரர்களே. அல்லாஹ்வோட தௌஃபீக் மட்டும் இல்லைண்டா சகோதரர்களே, ஒருவருக்கு ஒரு ரூபாய் கூட செலவழிக்க கிடைக்காது. அல்லாஹ்வோட தௌஃபீக் யாருக்கு கிடைச்சிருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும் சகோதரர்களே. இந்த வீட்டில் இருக்கிற கூடியது கீழே நீங்க வீடியோல பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த தாரத்தால மறைக்கப்பட்ட இடத்தை அரவாச கலட்டிட்டாங்க சந்தோஷத்துல. எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது பெரிய ஒரு பாக்கியம் என்று சகோதரர்களே அந்த இடத்தை கிச்சன் பகுதிக்கு வச்சுக்கொள்றாங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல சகோதரர்களே, இந்த இடத்தை கட்டுவதற்காக வேண்டி மாஷா அல்லாஹ் ஏராளமான சகோதரர்கள் இதுக்குண்டான உதவிகளை செய்திருக்கிறாங்க. Mannar மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் இந்த வீட்டுக்கு தந்திருக்கிறாங்க. யா அல்லாஹ், அந்த சகோதரிய நாளை கியாமத்து நாள்ல சஹாபி பெண்மணிகளோட யா அல்லாஹ் நீ எழுப்பிறியா அல்லாஹ். அதே போல டீச்சர்ஸ்மார்கள் இருக்கிறாங்க, இதுக்காக உதவி செய்திருக்கிறாங்க சகோதரர்களே. இந்த 80,000 ரூபாய் தந்த சகோதரிக்கும் 2-3 புள்ளகள் இருக்குது, ஓதி ஓதி முடிச்ச புள்ளகள். அல்லாஹு தாலா இந்த உலகத்துல இல்ம சுமந்து முழு உலகத்துக்கும் போகக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நசீபாக்கிறியா அல்லாஹ். அவங்களோட கணவனுக்கு நீ பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ், நீண்ட ஆயுள கொடுத்துறியா அல்லாஹ். அந்த அடிப்படையில சகோதரர்களே, இன்றைக்கு இந்த வீட்டினுடைய இந்த சகோதரருடைய கண்ணீரை துடைப்பது மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு நிம்மதியை தருவான் சகோதரர்களே. இதுக்கு உதவி செய்த ஒவ்வொருத்தர்களும் இந்த உலகத்தில் அனுபவிப்பீங்க சகோதரர்களே. இன்றைக்கு உதாரணத்துக்கு இன்றைக்கு எவ்வளவு பேர் மாஷா அல்லாஹ் சமீபத்துல மொனராகல மாவட்டத்துல 3 வீடுகள் தன் தாய் தந்தைக்காக வேண்டிய ஒரு சகோதரர் 3 வீடு கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேல இருக்கும் சகோதரர்களே. கஷ்டப்பட்டவங்களை இனம் கண்டுதான் செய்யப்படுகிறது சகோதரர்களே. நானும் இங்க வாரத்துக்கு எங்கட ஊர்கள்ல கஷ்டப்பட்டவங்க இல்லாம இல்ல சகோதரர்களே. ஆக கஷ்டப்பட்டவங்களை எங்க தேட இயலுமோ அங்க தேடி செய்வதுதான் அந்த சல்லியுடைய பொறுமதி சகோதரர்களே. அல்லாஹ்வும் எதிர்பார்க்கிறது மட்டும்தான். இன்றைக்கு ஒரு வெளிநாட்டு உதவி ஒன்று ஒரு ஒருத்தர் இருந்து வந்தண்டாதும் சகோதரர்களே, எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மாத்திரம்தான் உதவி செய்கிறோம். பள்ளியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களோட வரக்கூடிய இந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச சகோதரர்களுக்கு மாத்திரம் வீடுகளை கட்டி கொடுக்குறீங்க. எத்தனை இடத்துகள்ல சில நிர்வாகிகள் பள்ளிகள்ல சேர்க்கக்கூடிய சல்லி மூலமாக சில சகோதரிகள் என்று சொல்லியிருக்கிறாங்க, அசீமா, இதுக்கு பிறகு நான் அந்த பள்ளி வாசலுக்கு போக மாட்டேன், ஏசுறாங்க எங்களுக்கு, இதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்துடக்கூடாது, இந்த இருக்குது ஒண்ட உங்களுக்கு கொமட்டுக்கு உண்டான சல்லின்னு அனுப்பியிருக்கிறாங்க சகோதரர்களே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிர்வாகிகளே, நாங்க ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமா? எங்களை தேடி வந்திருக்கிறாங்களா? அவங்களோட அழகான முறையில அவங்களோட நல்லா பேசி ஒரு தேத்தானி கப்பொண்ட கொடுங்க சகோதரர்களே. அவங்களுக்கு அந்த உதவி செய்யாட்டியும் இந்த நிறுவனத்துக்காக வேண்டி துவா செய்வாங்க சகோதரர்களே. ஏராளமான நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா மன்னிச்சு கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவங்களுக்கு சகோதரர்களே அல்லாஹ் பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான் சகோதரர்களே, நிச்சயமாக எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வரக்கூடிய சல்லி அழகான முறையில செலவழிங்க, அழகான முறையில செலவழிச்சு இதுக்குண்டான உதவிகளை தேடி செய்யுங்க சகோதரர்களே. இன்றைக்கு உதாரணத்துக்கு இன்றைக்கு எத்தனையோ பேர் தந்த தாய் தந்தையருக்காக வேண்டி எவ்வளவு உதவிகள் செய்கிறாங்க. இன்றைக்கு எங்கட கூட பிறந்த சகோதரர் அல்லது எங்கட வாப்பா வெளிநாட்டுக்கு போறாங்க, ஏர்போர்ட்டுக்கு போய் அனுப்பி வச்சுட்டு வாரோம், எங்கட வாப்பா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரோம் சகோதரர்களே. அடுத்த நாள் 2 நாள்ல கால் பண்ணி கேட்போம், இன்றைக்கு எப்படி உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டு தான் சோமா இருக்கிற மகனேன்னு நாங்க ஒவ்வொரு தாய் தந்தையரு கேட்போம் சகோதரர்களே. இன்றைக்கு உலகத்தை விட்டு கபருக்கு போய் வச்சுட்டு வந்ததும் அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது யாருக்கு தெரியும் சகோதரர்களே? அவருக்கு என்ன குறைபாடுகளை யாருக்கு செய்ய முடியும் சகோதரர்களே? ஒருவருக்கும் செய்ய முடியாது சகோதரர்களே. நாங்க எதெல்லாம் முன்கூட்டி அனுப்பி வச்சோமோ அதுதான் எங்களுக்கு வந்து சேரும். எல்லா புள்ளகளும் தண்ட தாய் தந்தையர்களுக்கு உதவி செய்யறது சாத்தியம் இல்லை சகோதரர்களே. அந்த அடிப்படையில சகோதரர்களே, இன்றைக்கு கபருல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவங்களுக்கு நரகத்துடைய வேதனை கிடைச்சு கொண்டிருக்கிறதா, சொர்க்கத்துடைய இன்பம் கிடைச்சு கொண்டிருக்கிறதா? மலக்குமார்கள் மூலம் சொர்க்கத்தின் இன்பத்தை அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க. திடீர்னு ஒரு மாத்தம் அவங்களுக்கு ஒரு நாளும் இல்லாதது, அவங்களுக்கு இன்பம் அதிகரிச்சு கொண்டிருக்கும். ஏன்னு மலக்கிட்ட கேட்பாங்க அந்த சகோதரர் அல்லது எங்கட தாய் அல்லது தந்தை சகோதரர்களே. அன்றைக்கு மலக்கு சொல்லுவாங்க, உங்களோட மகன் இன்றைக்கு ஒரு வீட்டுக்குண்டான இந்த சீட்டை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க, அந்த புள்ள அனுப்பின செயலின் காரணமாக உங்களுக்கு கபூர்ல அந்தஸ்தை கூட்டப்பட்ட சகோதரர்களே. இன்றைக்கு எங்கட வாப்பா உம்மா கூட பிறந்தவங்க கபூர்ல இருப்பாங்க, என்னத்தை அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க சகோதரர்களே. இன்றைக்கு மௌத்தாகி 24 மணி நேரம் போகாது சகோதரர்களே, எங்கட உடம்புல இருக்கக்கூடிய புழுகள் எல்லாம் வெளியில வரும் சகோதரர்களே. இன்றைக்கு எங்கட வாப்பா கபூர்ல வச்சுட்டு வந்தால் அவங்கள பத்தி பேசுறது யாரு சகோதரர்களே? அவங்களோட மௌத்தாகின டேட்டை தெரியா, அவங்களோட கபரு எங்க இருக்கிறேன்னு தெரியா சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்துல அவங்க அபுவா என்ற இடத்துல அவங்களோட தாய் அடக்கப்பட்ட இடம் சகோதரர்களே. காட்டு வழியாக போறாங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 53 வருடத்துக்கு பிறகு அந்த தாயோட ஞாபகம் இந்த இடத்துல அடக்கப்பட்டது. இந்த இடத்துல தங்கிதான் போகணும், மறுநாள் தான் நாங்க போகணும்னு புடிவாதத்தோட அந்த இடத்துல இருந்தாங்க சகோதரர்களே. தாயோட எவ்வளவு இறக்கம். இன்றைக்கு எங்களோட தாய் கபூர்ல இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்தோமா? ஒரு வீட்டுக்கு உண்டான 2 காமரா சகோதரர்களே, ஒரு 5 லட்சம் ரூபாய் இருந்தா போதும் இந்த வீட்டை கட்டுறதுக்கு. இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கு வீடுகள்ல கதவு இல்லாம ஜன்னல் இல்லாம எத்தனை இடங்கள் இருக்கு சகோதரர்களே. இப்படிப்பட்ட இடங்களை தேடி செய்யணும் சகோதரர்களே. இன்றைக்கு எவ்வளவு பேர் கஷ்டத்தோட கால் பண்ணி கேட்கிறாங்க, அசீம் நானா நிலத்துக்கு மட்டுமாவது சிமெண்ட் போட்டு தாங்க, ஏன் புள்ள கார்ட்போர்ட்ல தான் படுக்குது, ஏன் புள்ள பாயில தான் படுக்குது, டொய்லெட்டுக்கு உண்டான வசதிகள் இல்லை, நோயாளிகள் இருக்கிறாங்க, கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டவங்க டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த கொமடு வசதிகளும் இல்லை, புட்டுவத்தை வெட்டி கொண்டு புட்டுவத்துல மலத்தை கழிக்கிறாங்க, அந்த மலத்தை ஒரு பக்கெட்ல வச்சு கூட்டுறாங்க, அன்பான மனைவி அந்த நஜீஸ் எடுத்து கொண்டு வீசுறாங்க சகோதரர்களே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தாய்க்கும் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் கண்ணியத்தை கொடுப்பானாக. அந்த சகோதரர்களுக்கு ஒரு டொய்லெட்டை நாங்கள் செய்து கொடுத்தா என்ன சகோதரர்களே? இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏண்ட உம்மா வாப்பாக்காக வேண்டி நான் மாதத்துக்கு ஒரு டொய்லெட் நான் செஞ்சு தரேன் அசிமாஜின்னு சொன்னால் அல்லாஹு தஆலா உங்களோட தொழிலையும் பரக்கத்து செய்வான், உங்களோட கபராளியாக இருக்கக்கூடிய தாய் தந்தை இருக்கும் அதை எத்தி வைப்பான் சகோதரர்களே. அந்த அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் உதவி செய்யக்கூடியவர்களாக மாறணும் சகோதரர்களே. இந்த உலகத்துல வாழும் போது நாங்கள் எதெல்லாம் செய்து அனுப்புகிறோமோ அதுதான் எங்களுக்கு மிஞ்ச போற சகோதரர்களே. இந்த வீடு 29வது வீடாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த குரூப்பின் உதவி மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் முடிவடைந்திருக்கிற சகோதரர்களே. இன்னும் எத்தனை அப்ளிகேஷன்கள் வந்திருக்கு சகோதரர்களே. இந்த மாதிரி இடங்களுக்கு போய் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் தான் நசீபாக்க வேணும், அதே போல உங்களுக்கும் நசீபாக்க வேணும் சகோதரர்களே. அந்த அடிப்படையில் இந்த வீட்டுடைய முழு விவரத்தை நான் போட்டிருக்கிறேன் சகோதரர்களே. இதுல வந்து ஆரம்பமாக இதுக்கு சாமான் தேவைப்பாடுகள் இருந்தது. இதை காட்டுறதை நான் ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு திரும்ப நான் வீடியோக்களில் நான் போடுவேன் சகோதரர்களே. இதுல போடப்பட்டிருக்கிற 3,75,360 ரூபா இதுல போடப்பட்டிருக்கிற சகோதரர்களே. அதே போல இதுல ஒவ்வொருத்தர்களும் இதுக்கு உதவி செய்த ஒவ்வொருத்தர்கள்ட பின் நம்பர்களும் போட்டிருக்கும். உதாரணத்துக்கு இந்த 80,000 ரூபாய் தந்த சகோதரருடைய பின் நம்பர் AMF அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இதுல 200 ரூபா தந்த சகோதரரும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய பின் நம்பரும் போட்டிருக்குது. சல்லிகாக வந்தது 3,75,360 ரூபா. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய ஹார்ட்வேருடைய மொத்த கணக்கு 2,88,195 ரூபா இதுல போட்டிருக்கிற சகோதரர்களே. அதே போல கம்பு கடைக்கு 82,330 ரூபா, இன்னொரு சிமெண்ட் பேக் எடுத்ததுக்கு 5,000 ரூபா போட்டிருக்க சகோதரர்களே. இங்க இருக்கக்கூடிய பள்ளி தலைவர் ஹசரத் அவங்க இதுக்கு பொறுப்பா நின்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த சல்லிகளை நான் இவர்கிட்ட ஒப்படைச்சு ஹார்ட்வேர் மூலம் அனுப்பி இருக்குது. நான் இந்த இருக்கக்கூடிய ஹார்ட்வேருக்கோ கம்பு கடைக்கோ நான் கடன் இல்லை. இங்க தந்த சல்லியல் அனைத்தும் அழகான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விவரத்தை எங்கட ஹசரத் அழகா சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது அப்துல்லாஹ் வ அலா ஹபிபில்லாஹ் மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ், மிக முக்கியமான ஒரு தருணத்தில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் அல்லது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் காலத்துக்கு முன்னால் இந்த வீட்டுடைய தேவை இருக்கிறது தெரிஞ்சு அந்த ஆண்டு அதுக்கு ஒரு நாளைக்கு முந்தைய எனக்கு கால் பண்ணி அதே மாதிரி என்னோட கதைச்சு இந்த இவங்களோட நிலைமையை பற்றி என்னோட கேட்டாங்க. நான் சொன்னேன், கட்டாயம் ஒரு தேவை, மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதுக்கு பின்னால் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த எங்களோட இருக்கிற 2-3 பேர் நாங்கள் வந்தோம். வந்து இதெல்லாம் பார்த்து அதுக்கு பின்னால் மாஷா அல்லாஹ் இவங்களோட நிலைமையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தேவையான முழு ஏற்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்யப்பட்டு மாஷா அல்லாஹ் 2 ரூமுக்குரிய தேவை, அத்தியாவசிய தேவை. அவரோட நான் இன்றைக்கு காலையிலும் கழிச்சு கொண்டிருந்தேன். சொன்னார், சொர்க்கம் மாதிரி இந்த வீடுண்டார். எங்களுக்கு இந்த தகர ஹட்டில் இருந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்குதெல்லாம் அந்த மாரி காலத்துக்கு மழை வாரத்துக்கு முன்னால் ஏண்டா கண்ணியமானவர்களே, அந்த அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது வழி தெரியும். அதில் மாஷா அல்லாண்டு உள்ளத்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதே மாதிரி ஆஜாரும் சொன்னார், அவரும் மாஷா அல்லாண்டு எல்லா நிலைமையிலும் கோஆபரேட் பண்ணி அவருடைய நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சார் சொல்லி. அதில் மாஷா அல்லா நாங்கள் ஒரு ஹார்ட்வேரை அதுக்கு பொறுப்பாக வேப்பங்குளம் எங்களை ஏரியாவுக்கு ஒரு ஹார்ட்வேரை பொறுப்படுத்தியிருந்தோம். அவரும் அழகான முறையில் எங்களுக்கு தேவையான விலைக்கு நல்லா நல்லா அவர் ஒரு சின்ன லாபம் கூட வச்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு, அதே மாதிரி ஒரு மரக்கடை ஆர்வாடு முழு கணக்கு வழக்குகளும் முடிக்கப்பட்டுட்டு, அதே மாதிரி இன்னொரு மரக்கடை அவரும் அவருக்கு ஒரு லாபம் பேச வச்சுக்கொள்ளாம அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன், இப்படி ஒரு பொது வேலை பொது விஷயம் நடக்குது, அதனால அவரும் எல்லாத்துலேயும் லாபமே பெருசாக வச்சுக்கொள்ளாம மறந்தறியக்கூடிய முழு தேவைகளையும் பூர்த்தியாக ஆஜா சொன்ன 82,000 கணக்கை முழு முழு கணக்குகளும் அதுக்கான கணக்குகள் முடிக்கப்பட்டுட்டு மாஷா அதே மாதிரி அந்த வெளிமாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல நிறைய உதவிகள் செய்கிறாங்க கண்ணியமானவர்களே. எங்களால் ஏலமான எந்த உதவியும் நாங்கள் அவங்க அவரை தொடர்பு கொண்டு பேசி கணக்கு வழக்கு எல்லாம் தெளிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த அவர் போடக்கூடிய அடுத்த வீடியோவில் தெளிவாக எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவார். அதனால எந்த கணக்கு வழக்குலையும் நான் அவரை முன்னுக்கு வச்சு கொண்டு சொல்லல. அன்றைக்கும் அவர் வந்தது அவருடைய சொந்த பணத்தில், இன்றைக்கும் அவர் பஸ்ஸில் வந்தது அவருடைய சொந்த பணத்தில். இதனூடாக எந்த லாபமும் அவர் அடையிறல. அவருக்கு தேவையான முழு லாபம் கபருக்கு பிறகுதான், மௌத்துக்கு பின்னால உள்ள முழு லாபத்துக்காகத்தான் இவ்வளவு கஷ்டம். தேடி தேடி பேசி இல்லாதவங்க ஊடுகள்ல வந்து எங்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், மாஷா அல்லாஹ் எங்கள் ஊர்ல இப்படி இருக்கக்கூடிய யார் வந்து நின்றாலும் நாங்கள் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க உதவி செய்யறதுக்காக வேண்டும். அது எந்த உதவியாக இருந்தாலும் நிர்வாகம் நின்று அதுக்கு முன்னுக்கு செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி மாஷா அல்லாஹ் அவருக்குரிய முழு ஒத்துழைப்பையும் நானும் அவரோட நின்று, இந்த வீட்டில் உள்ளவரோட நின்று, அதோட இவரோட அடிக்கடி போரில் பேசி கதைச்சு கொண்டு நின்று எல்லா தேவைகளையும் மாஷா அல்லாஹ் எங்களால் ஏழுமான வரைக்கும் எங்களோட காலங்களை செலவழிக்கப்பட்டு செஞ்சு கொடுத்தோம். அல்லாஹ் இதுக்கு உதவி செஞ்ச அத்தனை மக்களுக்கும் ஒரு 200 ரூபாய் இருக்கட்டும், 20 ரூபாய் இருக்கட்டும், இதுக்கு 1 ரூபாயிலிருந்து லட்சம் வரை கொடுத்த எத்தனையோ மக்கள் எத்தனையோ. அது மட்டுமில்லை, இவன் நிறுவனத்தால எத்தனையோ நோயாளிகளுக்கு இவர் போய் நின்று அவங்களோட தேவைகளை அறிஞ்சு, ஆரம்பத்தில் அவர் சொன்ன மாதிரி அவங்களோட தேவைகளை அறிஞ்சு, அவங்களோட தொழில் விஷயத்தில் அறிஞ்சு எல்லாம் செஞ்சு கொடுக்கிறாங்க. அதனால இதுக்கு உதவி செய்யற நாங்களும் இதுக்கு உதவி செய்யணும்னு எண்ணம் எங்களுக்கும் வரணும். எங்களால் ஏழுமான தொகை இவ்வளவுதான் நன்றல்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் இதில் உதவி செஞ்ச அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் ஈருலகத்திலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பான்னு சொல்லி முடிச்சுக்கொள்ளேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.